Hi friends, என்னோடய வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். Keep supporting me. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்துட்டு பருப்பு அடை தாங்க செய்கிறேன். ஆக்சுவலி அடை உங்களுக்கு தெரியும், அது கூட வந்து முருங்கைக்கீரை போட்டு பண்ணினா நல்லாயிருக்கும். அதனாலவே வந்து முருங்கைக்கீரை கொஞ்சமாக அது கூட ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு வந்து சட்னி வந்து தேங்காய் சட்னி லைட்டாக அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் சட்னி தான் அரைக்க போகிறேன். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி எப்போவுமே இட்லி தோசை இந்த மாதிரி சாப்பிடாம அடை செஞ்சு சாப்பிட்டா பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். ஆக்சுவலி அடை வந்து எனக்கு எங்கள் அம்மா செய்கிற ஸ்டைல் வந்து ரொம்ப பிடிக்கும். என்ன பண்ணுறது, இப்போ நம்ம செய்ய முடியாது இல்லையா? நமக்கு தேவையானதை நம்ம தான் செஞ்சு சாப்பிட்ணுன்ற இதுக்கு வந்துட்டோம். நம்மளும் வளர்ந்துட்டோம், மெச்சூரிட்டி ஆகிட்டோன்ட்டு இப்போ தான் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் இருக்கும்போதெல்லாம் சும்மாவே வெட்டியாக இருந்துட்டு ஜாலியாக சாப்பிட்டு அப்படி தான் வளர்ந்துருப்போம். அப்படி தான் நானாக வளர்ந்துருக்கேன். வளர்ந்துருப்போம்னு சொல்ல முடியாது, வளர்ந்துருக்கேன். என்ன இருந்தாலும் அம்மா வீட்டில் இருக்கிறதாங்க ஜாலி. எந்த வேலையும் செய்ய மாட்டோம். சாப்பிட்ற நேரத்துக்கு மட்டும் நல்லா நீட்டாக சாப்பிட்டு அப்படி தான் வளர்ந்துருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் மாறினதுக்கப்புறம் நமக்கு தேவையானதை நம்மளே செய்ய ஆரம்பிச்சிட வேண்டியது தான். அப்படி தான் இப்போ போய்கிட்டுருக்கு இப்போ இருக்க சுச்சுவேஷன்லலாம். அடை தோசை மாவு, இந்த தோசை வந்து கொஞ்சம் நல்லா மொத்தமாக ஊற்றினாதாங்க நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன் தோசை. அப்போ தான் அந்த அடையோட ஃபீலே கொடுக்கும். ஆனால் நல்லா கிறிஸ்பியாக மெலிசாக தேய்ச்சி ஊற்றினா அதுவும் ஒரு மாதிரி இது நல்லாயிருக்கும். நான் என்ன பண்ணேன், இன்றைக்கி காலைல தோசை ஊற்றுனது எனக்கு ஏன்னே தெரில, கொஞ்சம் ரஃப்பாக தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு தக்காளி வந்து இது கூட அடித்து ஆட் பண்ணி வச்சுட்டு மாவு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலங்க. நைட் ஃபுல்லாக இங்கே அவன்லேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு வெளியிலேயே தான் வச்சுருந்தேன் மாவை. ஒரு மாதிரி கொஞ்சம் சாஃப்ட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ரஃப்பாக இருந்துச்சுன்னா லைட்டாக மாவு புளிச்சுது அப்படின்னா கொஞ்சம் சாஃப்ட் ஆகும். அதனால் நான் வெளியிலலாம் வச்சுருந்தேன். அப்புறம் கொண்டக்கடலை வந்து நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேன். சரி, அதில் கொண்டக்கடலை சாப்பாடு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டேன் லஞ்சுக்கு. அப்புறம் வந்து எண்ணெய் 2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். குக்கரில் வந்துட்டு காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் போட்டுக்கிட்டேன். அப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிஞ்ச் லீஃபு, கல்பாசி இதெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். அதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து இஞ்சி கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் வந்து நான் தட்டி தான் வச்சுருந்தேன். பேஸ்ட் ரெடி பண்ணல. ஸோ இப்படி தட்டி போட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து பண்ணல, நார்மலாக சாப்பாடுக்கு வைக்கிற ரைஸில் தான் இதை பண்ணுறேன். ஏன் அப்படின்னா பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஈஸியாக மசிச்சு கொடுக்க முடியாது. இன்னொன்று வந்து கொண்டக்கடலைக்கு ஒரு விசில் பத்தாது. நான் 4 விசில் 5 விசிலாவது விட்டால் தான் கொண்டக்கடலை வந்து சாஃப்டாக வரும்.
ஸோ அதனால் இந்த ரைஸ்க்கு வந்து நான் 4 விசில் விடுவேனா, ஸோ இதுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிவிட்டு நான் 4 விசில் விடலான்னு சொல்லி இந்த சாப்பாடு ரைஸே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த இது போட்டேன் இல்லையா, கல்பாசி பட்டை கிராம்பெலாம் அதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஆனியன் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து தக்காளியும் சேர்த்துக்கிட்டேன். இது கூட நான் ஒரு 3-4 பச்சை மிளகா தான் போட்டிருப்பேன். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும், பச்சை ஸ்மெல் போகிற வரையும் வதக்கிட்டு இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். வேறு எந்த மசாலாவும் நான் இது கூட ஆட் பண்ணலை. இதுவே ஆக்சுவலி நல்லாயிருக்கும். வெறும் கரம் மசாலா தான் மட்டும்தான் இதில் நான் வந்து போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் இதில் வந்துட்டு அந்த கொண்டக்கடலையே ஆட் பண்ணிட்டேன். ஆக்சுவலி வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன். கொஞ்சம் வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டேன். நாளைக்கு வந்து ஹஸ்பண்ட்க்கு அது கொஞ்சம் பாயில் பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான அளவுக்கு நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு தேவையான அளவு தண்ணி வைக்கிறேன். நான் வந்து 1க்கு 2 தான் தண்ணி வைப்பேன் எப்போவுமே. வந்து 2.5 டம்ளர் வந்து ரைஸ் எடுத்துருந்தேன். ஸோ 5 கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இதுக்கு கொண்டக்கடலைக்கு தனியாலாம் தண்ணி வைக்கல, எப்போவும் சாப்பாட்டுக்கு வைக்கிற தண்ணியை தான் வச்சுக்கிட்டேன். புதினா இல்லாததுனால நான் வந்து வெறும் கொத்தமல்லி மட்டும் கிள்ளி போட்டுக்கிட்டேன் அது கூடவே. அதுக்கப்புறம் எந்த மசாலாவும் பெருசாக ஆட் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்பைஸியும் கம்மியாக தான் வச்சுருந்தேன். சாப்பாடு நல்லா சூப்பராகவே வந்துச்சு. இப்படி தான் நான் லைட்டாக லிட்டு போட்டு மூடிடுவேன். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா 4 விசில் போட்டு இறக்கிடுவேன். சாப்பாடு சூப்பராக வெந்து வந்துடும். அப்படியே சைடில் வந்துட்டு நான் பக்கத்தில் இருக்க வெசல்ஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த கிச்சன் கவுண்டர் டாப் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். நான் வந்து அப்போக்கி அப்போ க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டா தான் எனக்கு அடுத்த வேலை செய்கிறதுக்கே புரியும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு இன்னொன்று சிங்க்கில் வந்து நான் என்ன வேலை செஞ்சாலுமே சிங்க்கில் எனக்கு பாத்திரம் இருக்கக்கூடாதுன்னு நினப்பேன். இப்படி தாங்க சாப்பாடு வந்துருந்துச்சு. லஞ்சுக்கு சூப்பராகவே வந்துருந்துச்சு. பாருங்கள், கொண்டக்கடலை அழகாக நல்லா மசிஞ்சு வந்துச்சு. இந்த சாப்பாடு இப்படியே தான் நான் பசங்களுக்கு ஊட்டினேன். என்ன ஒன்று, பசங்க வந்து இன்னமுமே சரியாக மென்று சாப்பிட மாட்றாங்க. தண்ணி ஒரு ஸ்பூன் கொடுத்தா தான் சாப்பாடே சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்கெல்லாம் வளர்ந்து எப்போ சாப்பிட்டு நம்ம இது பண்ணுறது? ஒவ்வொரு வேலைக்கும் நான் ஒரு ஒரு மணி நேரம் வந்து 2 பசங்களுக்கும் ஃபீட் பண்ணணும். யோசிச்சு பாருங்களேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 1 ஹவர் ஃபீட் பண்ணுவேன், ஆஃப்டர்நூன் ஃபீட் பண்ணுவேன், திரும்ப நைட்டுக்கும் 1 ஹவர் நான் ஃபீட் பண்ணுவேன். இப்படி தான் போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நான் இட்லிக்கு வந்து ரைஸ் ஊற வைக்கிறேன். இது மார்னிங் வந்து நான் வந்து அடைக்கு வேறு மாவு அரைச்சேன். அப்புறமேட்டுக்கு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். பசங்க கூட வந்து ஜானி ஜானி எஸ் பாப்பா பாட்டு சொல்லி பாடணும்னு சொல்லி தம்பி சொல்லிக்கிட்டு இருக்கான். அவன் கூட பாட்டு பாடிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி அவன் வந்து ஜானி ஜானி எஸ் பாப்பா அப்படின்னு சொன்னால் நம்ம நோ பாப்பா அந்த மாதிரிலாம் சொல்லணும். அப்போ தான் அவர் ஜாலியாக இருப்பார். ஸோ அவர் கூட பாட்டு பாடி ஜாலியாக ஹாலில் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். பையன் பாடுவான், அப்புறம் பாப்பா பாடுவா, இப்படி மாற்றி மாற்றி பாடிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்துட்டு சைடில் வந்து அவங்கள ஹாலில் வச்சு அவங்க கூட பாடிக்கிட்டு இந்த மாதிரி உளுந்து அரிசிலாம் கழுவி ஊற வச்சுட்டு இருந்தேன். நான் ஈவினிங் வந்து இட்லிக்கு வந்து ரெடி பண்ணிடலான்னு. இந்த பாத்திரம் வந்து நான் ஊரில் இருந்து தாங்க எடுத்துகிட்டு வந்தேன். ஆக்சுவலி சாப்பாடு வந்து இதில் வடிச்சிடலாம் நம்ம அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் இந்த பாத்திரம் சூடாகிறதுக்கே ரொம்ப டைம் ஆகுது. அது ஏன்னு தெரியல. இதில் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் தானே, இதில் வந்து சில்வர் வந்து சீக்கிரம் சூடேறிடும்.
Daddy, Daddy,
ஏன் பாப்பா தலையிலலாம் கை வச்சு களைச்சி வச்சிருக்க? சீவி தானே விட்டா அழகா.
Daddy, Daddy.
என்ன ஆதி ஆதி ஜானி ஜானி சொல்லுமா.
Uh-oh.
சரி சொல்லு. Johnny Johnny eating sugar telling lies
Papa, Papa, Papa.
open your mouth
Uh-oh.
ஹா ஹா ஹா. அம்மாக்கு கேளு, நீ கேளு.
Daddy.
No papa, no papa, no papa. ஹா ஹா ஹா. என்னம்மா வேணும் உனக்கு? கிட்ட வா. என்ன வேணும் பாப்பாவுக்கு? என்ன வேணும் நீ சொல்லு, கேளு, நீ கேளு. ஆ நீ அம்மா நீ கேளு. அங்க என்ன இருக்கு? ஆ அங்க என்ன இருக்கு? வச்சிருக்கேனே, அப்புறம் என்ன? ஆ ஆதி ஹாய், சாப்பிட்டீங்களா? கேளு, சாப்பிட்டீங்களா? இது வந்து பசங்களுக்கு நான் எக்கு வந்து ஈவினிங் ஊட்டலாம் அப்படின்னு சொல்லி பாயில் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்குமே எக்கு ஊட்ட போகிறேன். அப்புறம் வந்துட்டு எக்கு ஊட்டினதுக்கப்புறமா டீ வச்சுட்டு கொடுக்கலாம். பாவம் ஹஸ்பண்ட் காலிலேருந்து செம்ம பிஸியாக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. சரி ஈவினிங் டீ வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு சைட்லேயே வந்துட்டு ட்ராஷ்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். இந்த ஊரில் வந்துட்டு இந்த மாதிரி பேக் வந்து கட்டி தாங்க ட்ராஷில் போடணும். அப்புறம் டீயும் ரெடி ஆயிடுச்சு. அவங்களுக்கும் பசங்களுக்கும் பிஸ்கட் வச்சு கொடுத்துட்டு ஈவினிங் வந்துட்டு டீ குடித்து முடிச்சாச்சு. அடுத்து வந்து நான் பசங்களுக்கு வந்து டின்னர் வேறு ரெடி பண்ணணும். என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி நம்ம சாப்பிட்டுட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல் கிச்சடி மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கேரட் வந்து நல்லா செத்தி போட்டு ரவை குருணை இருக்கும் இல்லையா, அதில் தான் நான் வந்து கோதுமை உப்புமா வந்து பண்ணினேன் அவங்களுக்கு. இது ஓரளவுக்கு சாப்பிடுவாங்க. நான் வந்துட்டு உப்புமா மாதிரி தான் பண்ணுவேன். பட் இது கூட வந்துட்டு கொஞ்சமாக வந்து பாசிப்பருப்பு ஆட் பண்ணி ரவையும் வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து குக்கர்லேயே 2 விசில் வச்சு வச்சுடுவேன். அது ஒரு மாதிரி நல்லா குழண்டு வரும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய்யும் விட்டு கொடுத்துப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் வந்து விசில் வரட்டும்னு சொல்லிவிட்டு குக்கர் வச்சுட்டு அப்படியே சைடில் வந்துட்டு வீடும் ஃபுல்லாக கூட்டிட்டேன். கார்பெட் ஃபுல்லாக ஒரே டஸ்ட்டு, குப்பை, பசங்க விளையாடினாலே அப்படி தான் வச்சுக்கோங்களேன். இன்னொன்று எனக்கு ஓவர் ஹேர் ஃபால்னு வச்சுக்கோங்களேன். இங்கே கனடா வந்ததுக்கப்புறம் இந்த தண்ணியிலலாம் ஃபுல்லாக குளோரைட் போகிறதுனால பயங்கர முடி கொட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். எங்கே பாரு என்னோடய முடி தான் இருக்குங்க. ஹால்லேயும் முடி, பாத்ரூமில் முடி, எங்கே நடந்தாலும் என்னோடய முடி தான். ஸோ அதனால் நான் 2 டைம் வீடு கூட்டினா கூட கரெக்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எப்போவுமே தூங்குறதுக்கு முன்னாடி ஈவினிங் வந்து நாங்கள் கூட்டிகிட்டு தான் படுப்போம்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். சரி இந்த விசில் அடங்கிறதுக்குள்ளே வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வீட்டை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் தான் பசங்களுக்கு வந்து விசில் அடங்கினதுக்கப்புறம் எடுத்து ஊட்டலான்ட்டு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே திரும்பவும் கார்பெட்லாம் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பசங்க வந்து அவங்க அப்பா கூட வந்து விளையாடிட்டுருக்காங்க. எப்போவுமே இப்படி தான், நான் வேலை பார்க்குறேன்னா அவங்க பசங்களை பார்த்துப்பாங்க, அவங்க வேலை பார்த்தாங்கன்னா நான் பசங்களை பார்த்துப்பேன். நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சுங்க கிச்சடி. கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை, நல்லாவே வந்துருந்துச்சு. என்ன ஒன்று இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன் அப்படின்னா பாசிப்பருப்பு வந்து எப்போவுமே அழகாக மைந்து வரும். இந்த டைம் வந்து நான் 2 விசில் விட்டதுனாலையா என்னன்னு தெரியல, அப்பயுமே வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடிலாம் நான் ஒரு விசில் தான் விடுவேன், சூப்பராக வரும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து பசங்களுக்கு ஊட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இன்னொன்று இது ஹெல்த்தியானதும் கூட. ஏன் அப்படின்னா கேரட் நமக்கு வந்து ஃபைபருக்கு வந்து கேரட் போட்டிருப்பேன், ப்ரோட்டீனுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு போட்டிருப்பேன். நான் என்ன ஒன்று சொல்லணுன்னா இது வந்து ஒரு 1 இயர் பேபிலேருந்தே நம்ம ஊட்டலான்னு வச்சுக்கோங்களேன். 8 மந்த்ஸ்லேருந்து கூட தாராளமாக ஊட்டலாம். ஏன்னா இது வந்து நல்ல ஒரு இதுவாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். சூப்பராக இருக்கும். இது பசங்களுக்கு ஊட்டுறதுக்குமே நல்லா சாஃப்டாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. நான் இதை வந்துட்டு இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நல்லா சூடாகவே இருந்துச்சா அதில் அது மெல்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ பசங்களுக்கு இது தான் வந்து நான் நைட்டுக்கு வந்து ஃபீட் பண்ண போகிறேன். எப்போவுமே வந்துட்டு பசங்க சில இது வந்து நாங்கள் சாப்பிட்றத அவங்க சாப்பிட மாட்டாங்க. அந்த டைமில் நான் இந்த மாதிரி தான் கிச்சடி செஞ்சு கொடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தாங்க நான் ஊட்டுவேன் பசங்களுக்கு. வந்து நான் ஃபீட் பண்ணுறதுக்கு மட்டும் ஷுவராக 1 hour ஆகும். 2 பசங்களுக்கு நான் ஊட்டி முடித்து எழுந்திரிக்கணுன்னா. இது மாதிரியே நான் 3 வேளைக்கு ஃபீட் பண்ணேன்னா யோசிச்சுக்கோங்களேன், எனக்கே டயர்ட் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். காலைல 1 hour ஊட்டணும், ஆஃப்டர்நூன் 1 hour ஊட்டணும், நைட்டு 1 hour உட்காந்து ஊட்டணும் 2 பசங்களுக்கும். சுடுதண்ணி வந்து ஊற்றி வச்சுருந்தேன் ஆக்சுவலி ஆறட்டும்னு சொல்லிட்டு. இங்கே எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா ஊட்டி கொடைக்கானல் மாதிரி தண்ணி நல்லா சில்லுன்னு தான் இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து கெட்டிலில் சூடு பண்ணிவிடுவேன். இல்லை அப்படின்னா நான் அவன்லேயுமே சூடு பண்ணி வச்சுப்பேன் பசங்களுக்கு எப்பயுமே தண்ணி. இங்கே வந்து பச்சை தண்ணியெலாம் நம்மளால் குடிக்க முடியாதுங்க. எப்போவுமே கொஞ்சம் வந்து கொஞ்சமாச்சும் வார்மாக இருந்தால் தான் தண்ணி நம்ம குடிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இது வேறு இன்னும் ஆறவே இல்லை. பையனை வந்து அப்போயிலேருந்தே கூப்பிட்டுருக்கேன், தம்பி வாடா சாப்பிட்லாம் சாப்பிட்லான்னு, அசையவே மாட்றான். டிவி பார்த்துட்டே தான் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். சரி இவன் வரமாட்டான்னு சொல்லிட்டு அவனை கடத்திட்டு வந்துட்டேன். கடத்திட்டு வந்துட்டு ஆதினியை கூப்பிட்டான். அப்புறம் ஆதினி கூட வரங்கி வந்துடுவான்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ரெண்டு பேருக்கும் உட்கார வச்சு எப்பவும் போல் ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன். என்ன ஒன்று, இவங்களுக்கு ஒரு வாய் நம்ம வந்து சாப்பாடு ஃபீட் பண்ணால் ஒரு வாய் வந்து தண்ணி கொடுத்தே ஆகணும், இல்லாட்டி முழுங்க மாட்டாங்க. ஆன்னு வாயை திறந்துட்டு தான் இருப்பானுங்க ரெண்டு பசங்களுமே. ஸோ இவன் வந்து தம்பி பாட்டு பார்த்துட்டே இருக்கான். இப்போல்லாம் வந்துட்டு அம்மா மாதிரி விஜய் ஃபேன் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்களேன். விஜய் சாங்லாம் கொஞ்சம் அதிகமாகவே கேட்குறான். அப்புறம் வந்து பசங்களுக்கு நைட்டு வந்து பால் காய வைக்கிறேன். இதுலேயே வந்துட்டு தயிரும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக நாளைக்கு வந்து மோர் குழம்பு பண்ணலான்னு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு நான் மார்னிங் வந்து தேங்காய் சட்னி தான் பண்ணேன். ஆக்சுவலி வேணான்னு சொல்லிட்டாங்க வீட்டுக்காரர். அதனால் வந்துட்டு இந்த அடைக்கு வந்து நான் உங்களுக்கு லைட்டாக இட்லி பொடி போட்டு நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றுறேன். பட் இந்த காம்பினேஷன் நல்லா இருக்காது தான், இருந்தாலும் பரவாயில்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி அவங்களே சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நைட்டு அதே அடை தோசை மாவில் இதுவும்.